பாதுகாப்பு வராது எங்களுக்கு. ஆ வேல்னு ஆ
இதுக்கும் அப்படி ஒரு இதாக செஞ்சிருக்கேன். ஒரு ஆள் வந்து இந்த பக்கத்துக்கு எல்லாம் இருக்காங்க.
ஆ
அவங்க வந்து தினமும் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து பூஜை செஞ்சுட்டு
ம்
பூ வச்சு கும்பிட்டுட்டு போகிறவங்க.
ம் ஓ
அவங்க குழந்தை வரம் இல்லை. கல்யாணம் கட்டி இப்போ ரெண்டு மூணு வருஷம் போல் குழந்தை இல்லை வேண்ட மாதிரி இருந்த பிறகு இந்த சடங்குக்கு போன வருஷம் சடங்கு நடந்ததுக்கு பிறகு குழந்தை ஒன்று பிறந்திருக்கு இப்போ.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஓ வணக்கம். நான் உங்கள் நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் அந்த கச்சக்கொடி சுவாமி மலை என்ற ஊரில் நிற்கிறேன். ஆனால் எப்படி ஒரு ரெண்டு சொல்கிற தமிழர் பழைய ஒரு தொன்மையான ஒரு கோவில் இங்கே இருக்குன்னு சொல்லி எனக்கு தெரியாது. மரம் மரமெல்லாம் முறையுது, பயமாக கிடக்காங்க, சத்தம் அங்கே இருக்குது. ஆனால் யானைகள்லாம் கூடிய இடம் தான் இந்த இடம். பார்க்கவே ஒரு பயங்கரமாக இருக்குது. சொல்ல என்ன சொல்கிறது, அப்படி ஒரு ஒரு பிரம்மாண்டமாக இருக்குது இந்த இடம். நம்மளோட தமிழர்கள் அந்த காலத்தில் பண்டைய காலத்தில் வழிபட்ட ஒரு இடமாக இருக்குது இந்த இடம். நாகர்மலை நரசிங்க வைரவர் கோவில் தான் இந்த கோவில். நம்மளோட மூதாதையர்கள் அவங்க அந்த வயல் செய்யையும் அடுத்தது ஒரு என்ன சொல்கிற ஒரு குடில் அமைச்சு அங்கே தங்குறதுக்கும் கூட காடு வெட்டி தான் அந்த காலம் அந்த இடங்கள்லாம் பிடிப்பாங்க. அப்படி அந்த காடு வெட்டி பிடிச்சி வரக்குள்ள நம்மளோட தமிழர்கள் கண்ட ஒரு இடமா இருக்குது இந்த கோவில். எப்படி ஒரு இருநூறு முந்நூறு வருஷத்துக்கு மேலே தான் ஒரு பழமையான கோவிலாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த கோவில். அப்படி ஒரு சிறப்பான கோவில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்பதாம் ஆண்டு தான் இந்த கோவிலை நோமலாக கட்டி வழிபடுறாங்க. இதுக்கு முதல் பேருன்னு சொல்கிற பழமையான நம்மளோட மூதாதையர்கள் வழிபட்டு கொண்டு வந்திருக்காங்க இந்த கோவிலை. அடுத்து நரசிங்க வைரவரும் முருகனும் தான் இங்கே மெயினாக இருக்குது. நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இயற்கையெல்லாம் வழிபட்ட தமிழன் சொல்லி பழைய காலங்களில் அந்த ஒரு வழிபாடு தான் இருந்திருக்கு நினைக்கிறேன் நான். இயற்கையையும் வழிபட்டிருக்கான் தமிழன். இப்படி இந்த கோயிலுக்குள்ள ஒரு மலையை குடைஞ்சி அப்படி ஒரு அதிசயங்கள் நிறைந்த இடமா இருக்குது. எனக்கு பார்க்குறதுக்கு ஒரு பிரமிப்பாக தான் இருக்குது. பாருங்க எப்படி இருக்குன்னு பின்னுக்கு. நரசிங்க வைரவன் சொல்கிறேன் என்னன்னா ஒரு ஒரு உக்கிரமான தெய்வம். அடுத்த தாண்டி என்னென்னு சொன்னால் தமிழ் வழிபாட்டெலாம் இந்த தெய்வங்கள்லாம் இருக்குது. நரசிங்க வைரவர் அப்படி இப்படி இந்த வேறு வேறு வைரவர்னு சொல்கிறது எல்லாம் தெரியும் எல்லாருக்கும். அப்போ அப்படியான ஒரு தெய்வம் தான் இங்கே இருக்குது. அதை தாண்டி முருகனும் இருக்குது. இன்னொரு சிறப்பம்சம் என்னென்னா இங்கே தமிழ் மந்திரங்கள் சொல்லி தான் வழிபடுறாங்க. அப்படி ஒரு அதிசயம் நிறைந்த இடமா இருக்குது. இது பார்க்கக்குள்ளே பயங்கரமாக இருக்குது, சொல்ல வார்த்தையில். சரி வாங்க, உங்களுக்கும் நான் சில விஷயங்களை காட்டுறேன் உள்ளே போயிட்டு. இந்த கோவில் காட்டுக்கு இருக்கிறதால எங்களுக்கு ஒரு அச்சத்தோட நாங்கள் வந்து நாங்கள் பயம் சரியா பயமாக இருக்குது. இப்போ டைம் ஒரு நாலு மணியாக போயிட்டு அப்போ ஜானைகளும் வரலாம் சொல்லி தம்பி சொன்னது. அப்போ அந்த பயத்தோட நாங்களும் வந்து நாங்கள் பார்க்கக்குள்ள எனக்கு இந்த குகைகளை பார்க்கக்குள்ளேயும் இந்த மலைகளை பார்க்கக்குள்ளேயும் இன்னும் பயமாக இருக்குது. ஒரு வியப்பாக இருக்குது இப்படி தமிழரை வழிபட்டுக்காங்கன்னு சொல்லி பார்க்கக்குள்ள பயமும் நிறைந்த ஒரு இதோட நாங்களும் பார்த்து கொண்டிருக்கோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அப்போ எனக்கும் புதுசு, இப்போ நீங்கள் வீடியோ பார்க்குறவங்களுக்கும் புதுசாக தான் இருக்கும். நாங்கள் காட்டுக்குள்ளால போய் கொண்டிருக்கோம். உள்ளொரு கோவில் இருக்கா அப்படின்னு சொல்லி ஒரு தம்பியால் கூட்டி போகிறாங்களே. ஏன்னா நரசிங்க வைரவர் கோயில்னு சொல்லி காட்டுக்குள்ளே இருக்கா அந்த கோயில். பாருங்கள், இந்த மலையெல்லாம் வந்து இது இந்த மலைக்குள்ளே இருக்குது காட்டுக்குள்ளே. முதல் நம்மளோட என்ன சொல்ற தமிழர்கள் வழிபட்டுருக்காங்க அன்னைக்கு இங்கே.
இந்த இடத்துல பேர் என்னமே?
கச்சக்கொடி சாமி மலை.
கச்சக்கொடி சுவாமி மலை.
ம்.
அப்போ இந்த கோவில் இருக்கிற இடம்?
இது கச்சக்கொடிக்கான் இருக்கு.
ஆ,
நாகர் மலை நரசிங்க வீரன் கோயில்.
நாகர்மலை வேண்டி சொல்கிறேனே.
ம்.
ஆ, அப்போ அந்த பக்கம் அந்த கட்டில் இதெல்லாம் இருக்கிறது என்ன இடம்?
அது வி விசாரமலை இது. ம்.
அப்போ அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்?
அது வந்து வித்தியாசம் இல்லை, எல்லாம் ஒரே ஊர் தான்.
ஆ, பயங்கரமாக இங்கே பார்க்குறதுக்கு மலையோட ஏற்றிருக்குன்னு
ம்.
எங்களுக்கு புதியதான். நாங்கள் வந்து நோக்க வேண்டியதான், நான் அவ்வளோ தான் வந்தாங்க. ஆனால் தம்பி அஞ்சன் இதுக்குள்ள கோவில் கண்ணாச்சு பார்ப்ப வேண்டியது. அப்போ எனக்கும் கொஞ்சம் கடவுள் மேலே நம்பிக்கை கூடிய ஆள் தான் நானும். அதுவும் தமிழர்கள் வாழ்ந்த ஒரு பழைய இடம் என்ன, ஆ வித்தியாசமாக தான் இருக்குது எங்களுக்கு அனுபவம். பாப்போம்
தொண்ணூறு ஆண்டு யுத்தத்துக்கு முந்தி தமிழர்கள், தொண்ணூறு ஆண்டு யுத்தத்துக்கு முந்தி தமிழர்கள் இருந்த இடம் தான் அது.
எப்படி. ஓ, இடம் இதான் அப்படியா?
முந்தி மையரி சேனைகள் அது ரெண்டு அவங்க கட்சியோட தெரிஞ்ச இடங்கள்.
ஆ ஆ ஆ அந்த காலம் பாருங்க, நாகமரம் ஒன்று இருக்குது இதில், பழங்கள் இல்லைண்ணே குறைவு இதில்.
காய்ச்சிருக்கு.
ஓ, என்ன அழகான ஹார்ட்ஸ் என்ன
யானை பண்டி
பண்டிகைலாம் என்ன? அவ ஜான பயம் இல்லை அவங்களுக்கு இல்லையா?
யானை பையன் தான் பழைய வீதி.
பழையதுமே
ம்.
என்ன இருக்குடாவா?
எண்பத்தஞ்சு குடும்பம் நேற்றுக்கு இந்த கச்ச ஓடிக்கும்.
ஆ, மொத்தமே.
ம்.
ஆ
மலைக்கிஞ்சால கொஞ்சம், மலைக்கு அங்கால கொஞ்சம், நம்ம ரெண்டா பிரிவு.
ஆ ஆ ஓ, இது என்ன பொங்கல் நடந்ததுக்குண்ணே?
பொங்கல்
ஆ
பூசை நடக்கு வெள்ளிக்கிழமையில சாரையம் இருக்குதுண்டு கொட்டி வழக்கா வச்சு பூஜை செய்கிறோம்.
ஆ ஆ ஆ செய்கிறவங்கண்ணே. நரசிங்க வைரவர் வாடா காட்டி.
இதெல்லாம் அனுமதி சம்பத்து.
ஆ
இது பிறகு தான் கட்டணும் நாங்கள்.
ஆ, இது பூரா காட்டுனதா?
ஓ, அதுதான் ஆதிக்கம்.
ஆ ஆ, பாப்பமா. ஆ பா ஓ,
அது இது சிலைகளை பாருங்க அப்படி நான் நீ அந்த
இது நாகன்யா?
ஓ இது பழைய ஆக்கள் இதுதான் இதெல்லாம்.
ஆ ஆ, பழைய முறைப்படி கட்டப்பட்டது என்ன?
அது எல்லாம் பழைய ஆக்கள் நாட்டில் தான்.
ஆ, பாதுகாப்பு வராது எங்களுக்கு.
இது என்னது?
விநாயகர்
ஆ ஆ
உங்களுக்கு சிலரி
ஆ விநாயகர் சிலைண்ணே. ஆ
மேலுக்கு எல்லாம் வச்சு தான் கட்டிக்காங்க.
எப்படி இருக்குண்ணே வேலுக்கு இந்த இதெல்லாம் அப்படியே இது.
அதனால மட்டும் வச்சுக்காங்க.
ஓ மேலே மட்டும் இருக்குது. அடுத்து ரெண்டு பக்கம் தேங்காய் இருக்குது. அடுத்து வாழைப்பழம். எழுதுற எழுத்துண்ணே, பழைய எழுத்து இருக்கு.
சித்தி விநாயகர்
ஓ சித்தி விநாயகர் எழுதிருக்காங்க.
இதெல்லாம் அப்படி கல்யாணம் பார்த்தீங்களா?
என்ன எழுது?
இதெல்லாம் பழைய இதாக.
என்ன கல்லண்டு சொல்கிறீங்களு?
இது கற்பூரம் வச்சு கொளுத்துறது
ஆ கற்பூரம் வைக்கிறதுக்குண்ணே. அவங்க பழைய கல்லால் செஞ்சு அப்படியே தான் இருக்குது.
பழைய கோயில்.
ஓ ஓ சரி பார்ப்பாங்களே. உங்களுக்கு தெரியாமல் இருக்குண்ணே இப்படி இடம் இருக்கு நீங்கள் தெரியாது.
தெரியாது சரி தெரியாது.
ஓ வந்து பார்க்கலாம் அப்படி உண்மையாகவே. இப்போ இயற்கையாகவே அமையப்பெற்ற ஒரு கோயில் அப்படி இல்லாமல்.
இயற்கை இது பிறகு பிறகு தான் கட்டினாங்க.
ஓ கட்டின இதெல்லாம்.
இந்த இந்த ஒரு ஒரு வருஷத்துக்குள்ள இதெல்லாம் கட்டினாங்க.
ஓ
அதுக்கு முந்தி வெறும் மலைகள் தான்.
கட்டின ஆ
இதுக்கெல்லாம் மண் போட்டவங்க கடுமையாக பக்கத்து ஊர், எங்களோட கிராமம், பக்கத்து கிராமம், முப்பத்தம்மா கிராமம் எல்லாரும் சேர்ந்து இதுக்கு மண் போட்டணும்.
ஆ ஓ ஆ
அப்படி இதெல்லாம் ஃபுல்லாக கல். ஒருத்தர் நடந்து போய்க்கிற அப்படியே ஒவ்வொரு ஆளில் பிடிச்சி பிடிச்சி தான் போகணும். அப்படி மண் போட்டு இறஞ்சி பரவி சமன்படுத்தி தான் இப்படி படியெல்லாம் அடித்து வச்சிருக்கேன்.
ஆ ஆ இதான் நாரசிங்க வைரவர்.
வந்து அவங்க ஆதிக்கம்
ஆ ஆதிக்கம் இல்லை பாருங்க எப்படி இருக்கு. மலை இருக்குது. அப்படி மலை மேலே ஓட்டாவா?
அப்படி மலை.
ஆ மலைக்குள்ள அப்படியே குடஞ்சி வச்ச மாதிரி இருக்குண்ணே.
ம்
ஓ
அதெல்லாம் இப்போ கிட்ட கட்டினது.
ஆ அதுக்கிட்ட கட்டினேனே. ஆ கிருஷ்ணர் எப்படி?
ஒரு ஆளுக்கு சொன்னது நீர்வரன் மாதிரி சொன்னது. இப்படி இந்த இடத்த இந்த சிலை வைங்கன்னு சொல்லி சொன்னபடியா அவங்க கொண்டாந்து அந்த அவ்வளோத்த ஒரு சிலை விளக்கு மண்டூர்லேருந்து விளக்கு கொஞ்சம் வந்தது.
ஆ ஆ ஆ
விளக்கும் ஒரு வேல் வந்தது. நெஞ்சரிக்கு வந்து பாருங்க.
ஆ பா ஆ வேல்ண்ணே. ஆ
இதுக்கும் அப்படி ஒரு இதாக செஞ்சிருக்கேன்.
இது முருகண்டதுண்ணே. எப்படி இருக்குடாப்பா?
உள்ளுக்கு மலைக்கல் தான் பாருங்க. இதுக்கு உள்ளே பாருங்க எப்படி கட்டியிருப்பாங்க.
ஓ ஓ உள்ள கல்லை குடஞ்சிருக்கு அப்படி உள்ள என்ன உள்ள?
உள்ளுக்குள்ளே கல் வச்சிருக்காங்க அடுக்கி.
ஆ ஆ ஆ கல்லை அடுக்கி வச்சுக்காங்க உள்ள என்ன.
ம்
மேலே என்ன இருக்கா இல்லை?
மேலே கொண்டு இல்லை இந்த கடுபுளிய வராது தண்டரி.
ஆ ஆ மரங்கள் இருக்குண்ணே.
அப்போ என்ன இது சிறப்பாக கட்டப்படணும் என்ன பெருசா?
பக்கத்து படம்
ஓ ஆ ஆ அது சரி.
வேண்டதை மெல்ல மெல்ல செஞ்சுட்டு வரோம். அழகாளி இது வைக்கிறது.
ஆ ஆ ஆ அதானே காளி.
ஆ
அப்போ முதல்ல என்ன இந்த கோவில் கட்டி வழிபட முதல் இப்படி இந்த மலைகளில் வச்சு வழிபட்டிக்காங்கண்ணே.
ஓ மலையிலே வச்சு அப்படியே கும்பிட்டு வந்தவங்க இந்த இடத்துல
ஆ
பொங்குறது இல்லைங்கிற அப்படின்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு ஒரு ஆளும் கும்பிட்டு வந்த இடம் தான் இது.
ஆ
பழைய நிர்வாகம் ஒன்று கட்டினது, அன்னதான மடம் மாதிரி.
ஆ
எங்களுக்கு முந்தி இருந்த நிர்வாகம் கட்டினது. எனக்கு வந்து இருபத்தி நாலு வயது இப்போ தான் எனக்கு தெரிஞ்ச அறிமுகத்தில் கொஞ்சம் கொஞ்சம் கேள்விப்பட்டதில்
ஓ இல்லை, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை சொல்லுங்களேன் நீங்கள் இந்த கோயிலை பற்றி.
கொஞ்சம் தெரிஞ்ச மண்ணில் ஆட்கள் காடு வெட்டி வரக்கொள்ள
ஓ ஓ
காடு வெட்டி வரக்கொள்ள அவங்க வந்து இப்படி ஒரு மலை குகையை கண்டிருக்காங்க.
ஓ
மலை குகையை கண்டு இப்போ இதுக்குள்ளே சாமி இருக்கிறா அப்படின்னு சொல்லி அப்புறம் அந்த உள்ளே இருக்கிற கல் மட்டும் கண்டிருக்காங்க.
ஓ ஆ
அந்த கல்லை கண்டு தான் சாமி இருக்கன்ட்டு அவங்க பூஜை செஞ்சு வந்திருக்காங்க. என்ன சாமின்னு தெரியாது.
தெரியாது.
ஒரு நாள் இரவு நெருப்பு பற்றின மாதிரி இந்த முருகன் பந்தல்லையும் ஒரு ஆளுக்கு காட்சி கொடுத்துருக்கு.
ஆ ஆ ஆ ம்
அதுக்கு பிறகு தான் இதில் முருகன்டிக்கு இதில் வைரவன் நரசிங்க வைரவன்டிக்கு அப்படின்ட்டு பழைய இதுலேயே அவங்க தெய்வம் ஆடிக்காங்க.
ஆ ஆ
ஒரு ஆள் நின்று தெய்வம் ஆடி நீ ஓ அவங்க ஒரு ஆள் தெய்வம் ஆடுற இப்போ மற்றாங்க அப்படின்ற மாதிரி பூஜை செய்கிற அப்படியே ஓடிக்கொண்டு வந்திருக்கு.
ஆ அந்த காடு வெட்டி வந்தாக்கள். ஓ ஓ ஓ ஓ ஓ
அவங்களோட வாழ்க்கை முடிஞ்சதுக்கு பிறகு இனி மற்றாக்கள் அதை எடுத்து இனி இன்னும் கொஞ்சம் பிரபலியமாக்கி அவங்க செய்கிறாங்க.
ஓ ஓ
ஒரு ஆள் வந்து இந்த பக்கத்துக்கு எல்லாம் இருக்காங்க.
ஆ
அவங்க வந்து தினமும் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து பூஜை செஞ்சுட்டு
ம்
பூ வச்சு கும்பிட்டுட்டு போகிறவங்க.
ம் ஓ
அவங்க குழந்தை வரம் இல்லை கல்யாணம் கட்டி இப்போ ரெண்டு மூணு வருஷம் போல் குழந்தை இல்லை அப்படின்ற மாதிரி இருந்த பிறகு இந்த சடங்குக்கு போன வருஷம் சடங்குக்கு நடந்ததுக்கு பிறகு குழந்தை ஒன்று பிறந்திருக்கு.
ஆ ஓ ஓ ஓ ஆ ஆ
இப்போ
ஆ எனக்கு இந்த இந்த மேஜர் சிலுக்கிற மாதிரி எனக்கு அந்த கதையை கேட்குறேன்.
குழந்தை ஒன்று பிறந்திருக்கு குழந்தை பிறந்திருக்கு.
ஓ ஓ ஆ ஓ
மற்றது வந்து மாட்டை காணல ஆட்டை காணல யாரும் களவு எடுத்தாங்க அப்படின்னு நேர்த்திட்டாங்கடா.
ஓ
இப்போ இந்த நாளைக்குள்ள சாரியை கொண்டு கொண்டு வருவேன், எனக்கு என்ன நேர்த்தி கடன் அப்படி நேர்த்தி கடன் விட்டாங்கன்னா அதுவும் நிறைவேறும்.
ஓ அப்படி ஒரு நம்பிக்கையான ஒரு கோயிலாக இருக்குது இந்த ஊரில்.
நம்பி நம்பி நம்பிக்கை அறியும்.
ஆ
எங்களோட கிராமத்துக்குள்ளே வந்து எண்பத்தஞ்சு குடும்பம் இருக்கு.
ஆ
அது அவ்வளோ பேருக்கு மரபுற காசுகள் இந்த கட்டுமான பணிக்கு கூட காணாது. அதுக்குள்ளே சடங்கு நடக்கணும், மண் போடணும், வேலையாகணும் அப்படின்ற மாதிரி இருக்கிறது.
ஓ ஓ ஓ ஆ
அதனால் ஊர் வழியையும் போய் நாங்கள் காதலை விட்டு வேண்டதுகளை செய்கிறோம்.
ஓ சமஸ்கிருதங்கள் சொல்லுவாங்களா இல்லை தமிழ் மந்திரங்கள் சொல்லி வழி வருவாங்களா?
தமிழ் மந்திரங்கள் தான் உடுக்கடிச்சு பாட்டு படித்து தெய்வம் ஆடுறது விளையிறது அப்படின்ற மாதிரி தான் போகுது.
ஆ
கும்பம் வைக்கிற கும்பம் ஆட்டி வைப்பாங்க.
ஓ
ஆட்டி வச்சு இப்போ ஒரு நாள் கும்பம் ஆட்டி வச்சாங்கன்னு சொன்னால் ஒரு அன்றைக்கு விடிய காலையில் ஒரு நாலு மணி அஞ்சு மணிக்கு ஆட தூங்கும்.
ம் ம்
ஒரு ஆறு ஏழு மணிக்குள்ளே முடியும் அன்றைக்கு. அப்புறம் அடுத்த நாளைக்கு கா அன்றைக்கு காலையில் ஆடினதுக்கு பிறகு அடுத்த நாளைக்கு பின்னேரத்துக்கு ஒரு தடவை ஆடும்.
ஆ ஆ
உறவு அடுத்த மூணு நாளைக்கு சடங்கு அப்படி கடைசாவது நாள் தீர்த்தத்துக்கு போவோம் அந்த குளத்துக்கு.
ஆ எத்தனை நாள் திருவிழான்னு சொல்கிறீங்க?
மூணு நாளைக்கு சடங்கு.
மூணு நாளைக்குண்ணே.
மூணு நாளைக்கு நைட்லேயும் பகல்லையும் எல்லாம் பெரிய வெளிச்சமெல்லாம் போட்டு பீக்கெல்லாம் கட்டி பீக்கெல்லாம் கட்டி தோரணம் இங்கே எங்களை கிராமத்துக்கு இருந்து ஒரு தோரணம் இங்கே வரும்.
ஆ மூணு நாளைக்கு நைட்லேயே வருவாங்களா இங்கே? ஆ ஆ ஆ ஆ ஆ பேக்கெல்லாம் கட்டுறது. ஆ ஆ ஆ ஆ இதில் எப்படி கட்டுறது நீ சொல்லணும்.
மேலே கட்டுறதுக்கு இதில் இந்த கம்பு ரெண்டு அங்கே உண்டு இங்கே ஒன்று வச்சு மேலே தோரணம் கட்டுவாங்க.
ஓ ஓ ஆ ஆ ஆ
அதில் ஒரு தோரணம் வரும். அங்கே முப்பத்தொம்பாம் கிராமம் இருந்து ஒரு தோரணம்.
ஆ அதில் ஆ
ஓ அவங்க அளவு அறிஞ்சு ஒரு தோரணம் கொண்டு வந்து அதில் கட்டுவாங்க.
கட்டுவாங்க. ஆ அப்போ நாங்கள் இந்த முறை திருவிழா வருவோம் பார்த்து பார்ப்போம் கட்டாயம்.
வாங்க எட்டாம் மாதம் முப்பத்தொராந்தேதி அதுக்கிடையில் இருபதாந்தேதி அப்படி வேலையெல்லாம் முடியணும்.
ஆ எட்டாம் மாதம் முப்பத்தி தேதி. இப்போ நான் என்ன சொல்லணும்னா அந்த காலம் இப்படி சிற்பங்கள்லாம் இப்படி செஞ்சுருக்காங்க. அந்த இதெல்லாம் பாருங்க எப்படி என்று.
சிற்பங்கள், திருவாசிகள், நிறைவிடங்கள் எல்லாம் செஞ்சிருக்காங்க.
ஓ திருவாதிகளோ ஓ நிறைய இடங்கள்லாம் செஞ்சா இருக்காங்க.
அவங்கள வேண்டாம் மட்டும் செஞ்சிருக்காங்க.
ஓ எப்படி இப்போ எத்தனை வருட பழமையான கோயிலாக இருக்குது இந்த கோயில்? இப்போ இதுக்கு இன்னும் ஆய்வுகள் இருக்கா அப்படி என்ன சொல்லக்கூடிய மாதிரி?
ஆனால் எங்களோட அப் அம்மாப்பாட அப்பாக்கள் இருந்த காலம் வேண்டாம் பாருங்க.
அப்போ இந்த மலை
இங்கே என்ன மலை இருக்கு, அதுக்கு அங்கால இறக்கத்தில் வீடு திட்டம் இருக்கு.
ஆ சரி பார்த்துக்கல.
ஓ பார்த்து
ஆ பார்த்துக்கல. வளர்ச்சி ஃபுல்லாக மலை இருக்குது. மலைக்கு மேலே இருந்து நிற்கிறார் நம்ம நாய்.
குரங்கு பார்த்து
ஓ குரங்கு பார்த்து நிற்கிறப்பா. குரங்கு எல்லாம் நிறைய வந்துருக்கு.
இரணியன் மார்பை பிளக்கிறது தான் பிரகலாதன் தான் சொன்னவர்.
ஆ ஆ
அவங்களோட அப்பா சிவனை விட வேறு தெய்வம் இல்லடாண்டு பிரகலாதன் அண்ணா நிற்கார்.
ஆ பிரலாண்டு. ஓ ஓ ஓ ஓ ஆ
அவர்கிட்ட சொல்லையும் அவர் சொல்கிறாரு, இல்லை சிவனையும் விட பெரிய தெய்வம் இருக்கி, நாராயணன் பெரிய தெய்வம், நாராயணன் பெரிய தெய்வம்னு சொல்ல சொல்ல அவர் கேட்கல.
ஓ ஆ ஆ
சரி சிவன் பக்தன் நம்ம சிவன் தனி வழிபடணும் அப்படின்னு சொல்லியும் ஆனை மிதிக்க விட்டு வருக்கு பிரகலாதனுக்கு அப்படி என்று துன்பப்படுத்தி கொண்டே இருந்திக்காரு.
ஆ ஆ
அப்போ உண்ட தெய்வம் எங்கடா இருக்கி, உண்ட தெய்வம் இருக்கி இருக்கின்னு சொல்லிக்காரு.
ஆ ஆ
எங்கே இருக்கேன்னு காட்டுன்னு சொல்ல, இந்த தூணில் இருப்பார், துரும்பில் இருப்பார், எல்லாத்துலேயும் இருப்பாருன்னு சொல்லிக்காரு.
ஆ
சொல்லையும் இந்த தூணில் இருப்பாரடா, ஓ இந்த தூணில் இருப்பாருன்னு சொல்லியும் தூணுக்கு அடித்தார் கடாயுத்தால் தூணில் இருந்து வெடிச்சு விழும்புனா சிங்கம்.
ஆ நரசிங்க. ஆ
இதை கண்ட சிங்க முகமும் மனுஷ உருவமும் அப்படி என்று வரையும் இதை கண்டு இரணியன் பயந்து போகிறான்.
ஆ ஆ ஆ
பயந்து என்னடா என்ன மனுஷனும் இல்லை மிருகமும் இல்லை பறவையும் இல்லை அப்படி என்ன மாதிரி ஒரு தோற்றத்தில் வருது என்று போட்டு அவரே பயந்து போயும்
ஓ ஆ
பயந்து இப்போ இவரை தூக்கி இவருக்கு வந்து சிவன் இருந்து வரம் கேட்டுக்கிற அப்படின்னு சொன்னால் மண்ணிலையும் ஆகாயத்திலையும் எந்த ஒரு உயிரினத்தாலேயும் உயிரினம் என்ன காற்று நெருப்பு இப்படியான இதுகள்லையும் எனக்கு அழிவு வரப்படாது என்று சொல்லித்தான் இரணியகசிபு அவர்கிட்ட வரம் கேட்டிருக்காரு.
ஆ ஆ
வரம் கேட்கையும் இவர் நெஞ்சு இந்த அவதாரம் எல்லா அவத எல்லா இப்போ மிருகம் பறவை மனுஷன் எல்லாம் கலந்த அவதாரம் எடுத்து வந்து நிலத்துலையும் இல்லை உனக்கு அழிவு, வானத்துலேயும் இல்லை, இப்படி மடியில் வச்சு கிழிச்சு விட்டார்.
ஆ ஆ ஆ ஆ பயங்கரமாக இருக்குது பார்க்குறது, பயமாக இருக்குன்னு.
உண்மையாக தமிழர் பழைய வழிபாடுன்றது ஓ
கிழிச்சு விட்டு மன்னன் அவர் இப்போ கிழிச்சு விட்டதும் அவருக்கு கோபம் அடங்கலை.
ஆ
அவருக்கு அப்படியே கோபத்திலே வார ஆக்களை எல்லாரும் கிழிச்சு கொண்டா இருந்திருக்காரு.
ஆ
அப்போ உடனே ஈசன் சிவன் போய் என்ன செய்ய வராகரி அவதாரம் எடுத்துக்காரு. அந்த அவதாரம் எடுத்து வந்தாப்புல
ஆ
அதுக்கு சண்டை விளம்பிருக்கு.
ஆ
ரெண்டு பேருக்கும் சண்டை விளம்பி சண்டை விளம்பி சண்டை விளம்பி தான் கடைசியில் அவரையும் தோல்வி அடிக்க போட்டு பிரகலாதம் மட்டும் அவரை மடிக்கு போயிருந்தான்.
ஆ
அந்த கோபம் அமர்ந்திருக்கு.
ஆ வழிபாடு நினைக்கிறார்கள் உண்மையாக கட்டாயம் வரலாம். வரக்கூடிய வழி சொல்லுங்க, எப்படி வரணுன்ட்டு. இங்கே வராங்க.
முப்பத்தொம்பது இப்போ நம்ம தும்மங்கண்ணி
ம் மெயின் இருந்து வரார்கள். ம்
கல்வாஞ்சிவிட்டு வரார்கள். தும்மங்கண்ணி திக்கோட பழுகாம அப்படின்னு வந்து நாற்பது காலை வந்து வளக்காலை வளக்காலைக்கு போகிறது ஒரு நாற்பது காலை வந்தாலே முப்பத்தொம்பது காலை வந்து அச்சக்கோடிக்குள்ளே வருது.
ஓ ஓ ஓ ஓ கரெக்டாக சொல்லுவாங்க.
பக்கம் முப்பத்தொம்பது ஏரியாவுக்கு கேட்டாலே என்ன ஏரியா கோயிலுன்னு சொன்னால் பக்கம் அவங்களை வீட்டுக்கு கொண்டு விடுவாங்க விடுவாங்க.
ஓ
ஏன்னா பக்கத்து ஆதரவு தெரிவிக்கிற ஊர் வந்து முப்பத்தொம்பது கிராமம்.
ஓ ஆ கரண்ட் வசதி இல்லை மெயின். ஓ ஓ ஆ தமிழர் என்ன சொல்கிற வரலாறுகள் மங்கி போகக்கூடாதுன்னு நினைக்கிறார்கள்.
கரண்ட் வசதி ஒன்றும் இல்லை.
உண்மையாகவே ஒரு உதவி செய்யலாம் அந்த கோயிலுக்கு வந்து கட்டாயம் செய்யலாம். என்ன சரி, நிறைய உதவிகளை செஞ்சு கொடுக்கலாம். நீங்களும் வந்து கோயில் நிர்வாகத்தில் வந்து நீங்கள் வந்து பேசுனீங்கடா அதுக்கான இதுகளை செய்வாங்க.
ம் குரங்கு இருக்குது போய்
ஆ ஆமாம். இந்த பாருங்க இந்த மலைகளை, இந்த மலைகளை பார்க்கல ஒரு பயங்கரமாக தான் இருக்குது நமக்கு. எப்படி அமைஞ்சிருக்குன்னு பாருங்க. ஒரு பழைய நம்மட தமிழர் வழிபாட்டு தலம். பக்கத்தில் கிணறு ஒன்று இருக்குண்ணே. ம் ஓ
மழை பெய்யும் மண்டை தண்ணி இப்போ அரங்கோடு பாருங்க, தண்ணி எங்களை கிணத்துல இல்லை.
ஓ கோடைக்குள்ள வீடு. ஓ இங்கே எடுக்காண்ணா நல்லா நீ குடிக்கலாம் நீங்கள்.
ஆனால் இதுக்கு இருக்கு
ஆ ஆ ஆ ஆ
நல்லா கொல்லிக்கு வரார்கள் இதில் எடுத்துக்குவோம்.
இந்த கந்தை பிடிச்சி அப்பா
என்ன அங்கே ரெண்டு
இந்த அவ்வளோ இருக்கு பாருங்க. ம் ஆ ம் ம் எப்படி கூழாம்பழம். ம் கொட்டுடுங்க பழத்து நல்லா
இனி ஓயிறத
ஓயிரா இவனே. ம் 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 நல்லா புளியனே. ஆ ம் பேக்கணும் நம்ம பேக்கணுங்க. ஓ வா தம்பி ஏறுறான்டாப்பா. பாருங்க எப்படி இருக்குண்டு. பழம் தான் சாப்பிட வந்தாங்க. அதுக்குள்ள ஒரு ரெண்டு ஒரு தமிழர் தமிழர் ஒரு பழைய தொன்மையான ஒரு கோவிலையும் கண்டுத்தோம். அதோட சேர்த்து பழங்களை வாங்கி சாப்பிட்டாச்சு. இப்போ நாங்கள் நிற்கிற இடம் பாருங்கள், நாங்கள் வரக்குள்ள நான் நாங்கள் அந்த அதெல்லாம் நம்ம இப்போ பார்த்த இடம். அந்த மலை இருக்கிறத பாருங்கள், அதெல்லாம் அந்த கோவில் இருக்குது. இப்போ காட்டுக்குள்ளே இருக்குது, நடுக்காட்டுக்குள்ளே இருக்குது அந்த கோவில். எனக்கும் ஒரு புது அனுபவத்தாக இருந்திருக்கு. அப்போ பார்க்குறவங்களுக்கும் வீடியோ பார்த்தவங்களுக்கும் வித்தியாசமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இயற்கையாக எப்படி பழங்களை பறித்து சாப்பிடுன்றது எல்லாரும் கிடைக்காது. பழம் ஓயிர சீசன் இது முடிஞ்சு பாருங்கள். ம் ஆ ம் சரி, எல்லாம் முடிஞ்சு நான் வெளிக்கிடப்புறம். அப்போ எங்கள் தம்பிக்கு தான் நன்றி சொல்லணும். Thanks தம்பி. உள்ளுக்குள்ளே போய் கோயிலை காட்டணும் அவர் தான். எங்களுக்கும் ஒரு நாங்கள் வந்திருக்க வந்த இடத்துக்கு நாங்களுக்கு கோயில் உள்ளே இருக்குன்னு தெரியாது. ஆனால் வந்த நோக்கம் நாங்கள் கோயில் எடுக்கிறதுக்காக வரல. வந்த நோக்கம் பழம் சாப்பிட்டு தான் வந்தாங்க. சும்மா பழம் இந்த பழ சீசன் தானே, அப்போ நாவப்பழம் சாப்பிடுவோம், இப்படி இந்த என்ன சொல்கிற கூழாம்பழம் அப்படி பழங்கள் இருந்தால் சாப்பிடணும்னு வந்தாங்க. ஆனால் இப்படி ஒரு அதிசயத்தை கா நாங்கள் பார்ப்போம்னு நினைக்கல. அப்போ எங்கள் வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிக்கணும்னு நினைக்கிறேன். அப்படி உங்களுக்கு இந்த என்ன சொல்கிறது கோவிலை பார்க்கணும்னு நினைக்கிறேன் நீங்கள் கட்டாயமாக வந்து பாருங்கள். கச்சக்கொடி சுவாமிமலை என்ற ஊரில் அந்த கோவில் இருக்குது. வந்து நீங்கள் விசாரிச்சிங்கன்னா உங்களுக்கு எல்லாம் விளங்கும். இப்போ தம்பி சொல்லியிருப்பார் அந்த இடங்களில் இருக்கிற இடம் எதுன்னு சொல்லி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். உங்களை வந்து விடைபெற நான் உங்கள் லிங்கா. பாய்.